திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேருமானாக ஓடிக்கொண்டிருந்ததால் அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே கொடைநாடு பங்களாவில் இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை ஏதாவது காய்ந்த மரத்தில் தான் கல்லடிப்படும் அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் ஒழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லறிந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் திரும்ப தாக்க நினைத்தால் அவர் முன்னேற்றப்படுமா நிச்சயமாக அது குறித்து காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இதே வார்த்தைக்காக ஏற்கனவே கோரியிருக்கின்றார் அதே வார்த்தை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி அல்லது சுட்டி போட்டுக்கொண்டு கொண்டு தவண்டு வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சி நிலை செய்ய வைக்க முடியாது